வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். மூல நட்சத்திரம் இது தனுசு ராசியில் வருகிறது. மூல நட்சத்திரத்திற்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கோச்சார ரீதியான கிரகங்களும் சந்திரனின் நிலைப்பாட்டை ஒட்டியும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பான நாட்கள். ஜோதிட ரீதியாக கிரக சஞ்சாரத்தின் கோச்சார ரீதியாக சந்திரன் நிலைப்பாடு ஆகியவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு மேற்கூறிய தேதிகளை அட்டவணைப்படுத்தியுள்ளேன். அதை இப்பொழுது காண்போம். மூலம் தனுசு ராசி மூல நட்சத்திரக்காரர்களுக்கு ஜனவரி ஒன்று, மூன்று, ஐந்து, ஆறு, எட்டு, பத்து மற்றும் பன்னிரெண்டு, பதினாலு, பதினைந்து, பதினேழு, இருபதும் இருபத்தி ஒன்று மாலைக்கு பிறகு இருபத்தி ரெண்டு மதியம் வரையிலும், இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தி மூணு மாலைக்கு மாலையிலிருந்து இருபத்தைந்து மாலை வரைக்கும், இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு, முப்பது மாலை சிறப்பான நாட்களாக தேர்வு செய்துள்ளேன். அதன் அடிப்படையில் மூல நட்சத்திரக்காரர்கள் இந்த மேற்கூறிய தேதிகளை பயன்படுத்தி காரியமாற்றுவதால் உங்களுக்கு நல்ல லாப பணவரவுகள் ஏற்படும், சுக சுகம் மேம்படும், ஆரோக்கியம் மேம்படும், அநேக நன்மைகள் பயக்கும், பொருட்கள் வாங்குதல் சேர்த்தல் என நல்ல நிலைமை உயரும், தாயால் அனுகூல உதவிகள் கிட்டும், நல்ல வழிகாட்டியாக அவர்கள் உங்களை வழிநடத்தக்கூடும். காரிய மேன்மையால் கௌரவ அந்தஸ்துகள், பணிபுரியும் இடத்தில் தொழில் வியாபார ஸ்தலங்களில் உங்களுக்கு புகழ் ஓங்கும், அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். பூமி, வீடு, வாகன வகையில் நல்ல லாபங்களும் பிரயாணத்தில் மேன்மையும் கிட்டும். நண்பர்களால் அநேக உதவிகளும் அரசு அரசியல் வட்டாரத்தின் தொடர்பு வழியாக உங்களுடைய காரியங்களை இலகுவாக முடித்து வெற்றி காண்பீர்கள். நண்பர்களுடன் குழந்தைகளுடனும் குடும்ப உறுப்பினர்களுடன் ஒன்று கூடி கேளிக்கை விருந்துகளில் பங்கேற்று மகிழக்கூடும். உறவினர்கள் நல்ல தோள் கொடுத்து உங்களுடைய காரியங்களுக்கு ஒத்துழைப்பு நல்குவதால் காரியங்களில் எளிதாக முடித்து நல்ல மரியாதையுடன் வலம் வருவீர்கள். படிக்கும் மாணவர்கள் கல்வி, கேள்வி, பதவி, வேலைவாய்ப்பு, ஆராய்ச்சி படிப்பு, வெளிநாடு கல்வி ஆகியவற்றில் முன்னேற்றம் காண முடியும். எனவே ஜனவரி மாதத்தில் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு நான் கூறிய மேற்கூறிய தினங்களில் அடிக்கடி இந்த காணொலியை கேட்டு தெரிந்து என்ன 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 தேதிகள் என்பதில் நீங்கள் கவனமுடன் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று காரியமாற்ற உங்களுக்கு நல்ல லாபங்கள், பணவரவு, சுகபோகம், வாகன வசதிகள், கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் மற்றும் சமூகத்தில் அந்தஸ்து, கேளிக்கை விருந்துகளில் மகிழ்ச்சி, குடும்ப உறுப்பினர்களுக்கு சுப விசேஷங்கள், சுப தருணங்கள், கிரக தோஷங்கள் எல்லாம் விலகி நன்மை பயக்கும் வண்ணம் சிறப்பான நாட்கள் தேர்வு செய்து உங்களுக்கு இந்த காணொலியில் கொடுத்துள்ளேன். அதை நீங்களும் மூல நட்சத்திரம் தனுசு ராசி அன்பர்கள் நன்றாக உபயோகப்படுத்தி உபயோகத்தின் வாயிலாக மேலும் மேலும் லாபங்கள் ஈட்ட முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். நன்றி, வணக்கம்.